உலக இரட்சகராயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோசுவா 19வது அதிகாரம் 9வது வசனம். சிமியோன் புத்திரருடைய சுதந்திரம் யூதா புத்திரரின் பங்கு வீதத்திற்குள் இருக்கிறது. யூதா புத்திரரின் பங்கு அவர்களுக்கு மிச்சமாய் இருந்தபடியால் சிமியோன் புத்திரர் அவர்கள் சுதந்திரத்தின் நடுவிலே சுதந்திரம் பெற்றார்கள். 1947 இன்றை வரையிலும் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற நாம் அதில் மறைக்கப்பட்டிருக்கிற பல ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு தந்திரத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நான் பேசுவது உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கலாம் அல்லது புதிதாக இருக்கலாம். தயவு செய்து இந்த செய்தியை முழுமையாய் கேட்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். சுதந்திரத்தில் தந்திரம். இன்றைக்கு ஒரு உதாரணத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்திலே மனிதனை படைத்தார். முதல் மனிதனாகிய ஆதாம், அவனுடைய மனைவி ஏவாள். கவனியுங்கள், அவர்களை கர்த்தர் ஏதேன் எனும் தோட்டத்திலே வைத்தார். இந்த ஏதேன் எனும் தோட்டம் அவர்களுக்கு 4 ஆறுகளும் பலவித ஆசீர்வாதங்களும் பல நன்மைகளும் அந்த ஏதேன் தோட்டத்திலே அவர்களுக்கு உண்டாக்கப்பட்டிருந்தது. அந்த சுதந்திரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் தந்திரமாய் பிசாசு நுழைகிறான். எப்பவுமே பிசாசு நம்முடைய வாழ்க்கையில சுதந்திரமா நம்ம இருக்கிற அந்த டைம்ல ஏதோ ஒரு தருணத்தை பயன்படுத்தி தந்திரமாய் உள்ள வருவான். இவங்க வாழ்க்கையில பிசாசு உள்ள வந்தான். அதனுடைய சம்பவம் 2 கொரிந்தியர்கள் எப்படியாக வருகிறது? ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல. கவனியுங்கள், சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே காட்டு மிருகங்கள், காட்டு ஜீவன்களை பார்க்கிலும், சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. கர்த்தர் உண்டாக்கின ஒரு மகிமையான சாயல், கர்த்தர் கொடுத்த ஒரு சுதந்திரமான வாழ்க்கை, அதற்குள்ளே தந்திரமாய் பிசாசு உள்ளே நுழைகிறான். உள்ளே நுழைந்து அவர்கள் அதிலே வஞ்சிக்கப்படுகிறார்கள், அந்த தோட்டத்திலிருந்து துரத்தப்படுகிறார்கள். கவனியுங்கள், ஒரு சுதந்திரமாய் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை தந்திரமாய் பிசாசு உள்ளே நுழைந்து அந்த தோட்டத்திலிருந்து அவர்கள் வெளியே துரத்தப்படுகிற நிலைமைக்கு பிசாசு அவர்களை வஞ்சித்து அவர்களை மோசம் போக்கி விட்டான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எப்போ நம்ம ரொம்ப ஃப்ரீடமா இருக்கிறோமோ அந்த டைம் எல்லாம் பாருங்களேன், ஏதோ ஒரு வகையை பயன்படுத்தி பிசாசு உள்ள புகுந்து, தந்திரமா உள்ள புகுந்து நம்முடைய சுதந்திரமான வாழ்க்கையை அழித்து விடுகிறான்.
ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பிந்தின ஆதாமாகிய நம்முடைய தேவன் இந்த உலகத்துல மானிடனாய் பிறந்து நம்முடைய அந்த அடிமைத்தனம், பாவத்துல, சாபத்துல, தேவ மகிமை அற்றிருந்த நமக்காக அவர் இந்த உலகத்திலே வந்து மரித்தது நிமித்தம், நமக்கு இந்த உலகத்திலே அவர் ரத்தம் சிந்தினது நிமித்தம் நாம் சுதந்திரராய் மாறிவிட்டோம், விடுதலை பெற்றுவிட்டோம். சுதந்திரத்தில் இருந்த தந்திரத்தை நாம் அறியாது விழுந்த நம்மை கர்த்தர் இந்த உலகத்துல திரும்பவும் மீட்டு எடுத்து திரும்பவும் நம்மை சுதந்திரராய் மாற்றினார். எப்பவுமே கவனிச்சுக்கோங்க, நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் ரொம்ப எல்லாமே பயங்கர சுதந்திரமா இருக்குதுன்னா பிசாசு அதுல ரொம்ப கவனிப்பா இருப்பான். தந்திரத்தோட செயல்பட கிரியை செய்வான். எந்த இடத்துல இவங்களை விழத்தள்ளலாம், எந்த இடத்துல இவங்களை அந்த இடத்துல இருந்து துரத்தலான்னு தந்திரமா வேலை செய்வான். சுதந்திரத்தில் ஒரு தந்திரமாய் அவனுடைய காரியங்களை நாம் கவனிக்க முடியும். 2 கொரிந்தியர் 2:11 எப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. பிசாசினுடைய தந்திரங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். இன்னைக்கு சுதந்திரத்தை கொண்டாடுகிறனா அந்த சுதந்திரத்தின் மத்தியில் அவன் ஏதோ வகையில தந்திரமாய் தன்னுடைய காரியங்களை செயல்படுத்த அவன் ஆயத்தமாய் அவன் வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். பிரியமான தேவ ஜனமே, தந்திரங்களை அறிந்து கொள்ளுவோம். சுதந்திரமா இருக்கிறோம்னு சொல்லி கேர்லெஸ்ஸா நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப ஃப்ரீடமா இருக்குதே அப்படி சொல்லி நம்ம ரொம்ப கொண்டாட்டத்துல இருக்கிறோம். கொண்டாடுவது தவறல்ல. அந்த கொண்டாட்டத்தை ஒருத்தன் கவனிச்சுட்டே இருக்கிறான், தந்திரக்காரன் பார்த்துட்டு இருக்கிறான். அவனை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்காமல் அவனுடைய வஞ்சனைக்கு நாம் தப்பித்து கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. இன்னும் ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் 10வது அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மோசே, எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் கூட்டிக் கொண்டு போவோம், நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும் என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மோசே பார்வோனிடத்திலே ஜனங்களுடைய விடுதலைக்காக பேசும்போது அவர் தன்னுடைய ஜனங்களையும் தன்னுடைய ஜனங்களிடத்தில் இருக்கிற எந்த காரியத்தையும் அவன் தவறவே இல்லை. எல்லாரையும் கேட்கிறான். எனக்கு இளைஞர்கள் வேணும், முதியோர் வேணும், குமாரர் வேணும், குமாரத்திகள் வேணும், எங்கள் ஆடுகள் வேணும், எங்கள் மாடுகள் வேணும், நாங்கள் ஒன்றையுமே விட மாட்டோம், எல்லாத்தையுமே நாங்கள் விடுவித்து கொண்டு போக விரும்புகிறோம், நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும். கவனியுங்கள், கவனியுங்கள். மோசேனுடைய காரியம் என்ன? எல்லாரும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த விடுதலைக்காக அவன் பேசுறான். நமக்காக தேச தலைவர்கள்லாம் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு போய் பேசினாங்கல்ல, எங்களுக்கு சுதந்திரம் வேணும், நாங்களும் சுயமாய் எங்களுடைய நாட்டை நாங்கள் ஆள விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி பல காரியங்களை, பல வகை போராட்டங்கள், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனை வெளியேறு இயக்கம் அப்படின்னு பல காரியங்களை செஞ்சு தன்னுடைய கோரிக்கைகளை முன் வச்சாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி மோசே செய்யறாரு. என்ன பண்றாருன்னா, எங்களுக்கு இதுல இருக்கிற எல்லாருமே வேணும், இந்த தேசத்துல இருக்கிற எங்க ஜனங்கள் ஒருத்தரை கூட நாங்க விட மாட்டோம், எல்லாரையும் நாங்க கூட்டிட்டு போறோம், நாங்க எல்லாரும் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடணும், எங்களுக்கு ஒரு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி மோசே கேட்கிறாரு. கவனியுங்கள், இது சுதந்திரத்தை குறித்து பேசுறாரா? அங்க பிசாசுடைய தந்திரத்தை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். அப்போ 10வது அதிகாரம் 11வது வசனம் யாத்திராகமத்தில் எப்படியா சொல்றாரு, புருஷராகி நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். கவனிங்க பிரியமானவர்களே, சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற இந்திய தேசமே கவனியுங்கள். பார்வோனுடைய தந்திரம், சுதந்திரம் தர்றேன் பிரச்சனை இல்லை, புருஷர்கள் மட்டும் போங்கப்பா, உங்களுக்கு மட்டும் நான் சுதந்திரம் தர்றேன், மற்ற யாரையும் நான் விட மாட்டேன், இளைஞர்களை விட மாட்டேன், முதியோரை விட மாட்டேன், உங்க ஆடு மாடுகளை விட மாட்டேன், குமாரர் குமார்த்திகளை விட மாட்டேன், புருஷர் மட்டும் போய்க்கோங்க அப்படி என்று அவன் தந்திரமா பேசுறான். அப்ப மோசே சொல்றாரு, அதெல்லாம் முடியாது, நாங்க அப்படியெல்லாம் விட மாட்டோம். இப்போ பாருங்களேன், 24வது வசனம் 10வது அதிகாரத்துல மறுபடி பார்வோன் சொல்றாரு, அப்பொழுது பார்வோன் மோசேயை அழைப்பித்து, நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், உங்கள் ஆடுகளும் உங்கள் மாடுகளும் மாத்திரம் நிறுத்தப்பட வேண்டும், உங்கள் குழந்தைகள் உங்களுடன் போகலாம் என்றான். எவ்வளவு தந்திரமா பேசுறான். இப்ப என்ன சொல்றேன், எல்லாரும் போயிருங்கப்பா, குழந்தைகளையும் கூட்டிட்டு போயிருங்க, ஆனா உங்க ஆடு மாடுகளை மாத்திரம் நிறுத்தி வச்சிருங்க. தந்திரம். கவனியுங்கள், சுதந்திரத்தில் தந்திரம். ஃபர்ஸ்ட் புருஷர் மட்டும் போங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் உங்க ஆடு மாடுகள்லாம் இங்க இருக்கட்டும், மற்ற எல்லாரும் நீங்க குமாரர் குமாரத்திகள்லாம் கூட்டிட்டு போங்க, குழந்தைகள்லாம் கூட்டு போங்க அப்படிங்கிறாரு. பார்வோனுடைய தந்திரம் என்னன்னா, சுதந்திரம் தர்றேன், ஆனா ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் ஒரு குரூப்பை மட்டும் தந்திரமா வஞ்சித்து வைக்க பார்க்கிறான். தேவ ஜனமே, இன்னைக்கு கர்த்தரை ஆராதிக்கிற நம்முடைய குடும்பத்திலே சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய சபைகளிலே சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் குடும்பத்திலே நம்முடைய சந்ததியிலே யாரோ ஒருத்தரை மட்டும் பிசாசு என்ன பண்ணி வச்சிருக்கிறான், வஞ்சித்து வச்சுட்டு, நீங்க போங்க சர்ச்சுக்கு, நான் வரல, நீங்க மட்டும் போங்க, நான் வேணா உங்களை டிராப் பண்றேன் சர்ச்சுக்கு, ஆனா நான் வரல. தந்திரத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? எவ்வளவு தந்திரமா பிசாசு வேலை செய்யறான் பாருங்க. ஒருத்தர் போங்க, எல்லாரும் போகாதீங்க, ஆராதிக்கணுமா? அப்புறம் பார்வோன் சொல்றாரு, நீங்க அவ்வளோ தூரம்லாம் போய் ஆராதிக்க வேண்டாம், நீங்க இங்கே ஆராதிக்கலாமே, நீங்க இங்கே வர்ஷிப் பண்ணலாமே, இங்கே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமே, நீங்க எதுக்கு அங்க போறீங்க? இதெல்லாம் தந்திரம்.
இதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா? அப்படியா? இதனால உங்களுக்கு அந்த தேவ மகிமை கிடைச்சிரும், நீங்க அவரை மாதிரி மாறிடுவீங்க. பிசாசு ரொம்ப தந்திரமா பேசுவான். அதாவது நான் இப்படியா சொல்லுவேன், பிசாசு வந்து எப்பவுமே ரெண்டு கொம்பு வச்சுட்டு பல்லெல்லாம் பெருசாக வச்சுட்டு நம்ம பார்த்து அப்படியே வெள்ளை சீலை கட்டிட்டு அப்படியே பயங்கரமாக அப்படியெல்லாம் இருக்க மாட்டான் பிசாசு. நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பான். அவனுடைய தந்திரமே என்னன்னா நமக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி பேசுவான். நல்ல கவனிங்களேன், சர்ச்சுக்கு கிளம்பும்போது எல்லாருமே சர்வீஸுக்கு கிளம்பிட்டு இருப்போம். அப்போ மட்டும் ஒரு விஷயம் நம்ம வீட்டில் நடக்கும். சரி நீங்கள் 2 பேர் மட்டும் போங்க, சரி நீங்கள் 3 பேர் மட்டும் போங்க, நான் மட்டும் இருந்துக்கிறேன், இல்லை நான் மட்டும் இந்த காரியத்தை செஞ்சுக்கிறேன், பேசாமல் நான் வீட்டிலேருந்து வர்ஷிப் பண்ணிக்கிறேனே, இல்லாட்டி நான் இதை இப்படியே பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அது சுதந்திரத்தில் இருக்கும் தந்திரம். மோசே கேட்டது முழுமையான சுதந்திரம். தந்திரத்தில் வீழ்ந்து விடாமல் மோசே கேட்டது சுதந்திரம்ங்கிறது முழு சுதந்திரம். இன்னைக்கு முழு சுதந்திரத்தை கொண்டாடுறீங்களா? இல்ல இந்த சுதந்திரத்துக்குள்ள இன்னைக்கு தான் ஒரு தந்திரம் இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சுதுங்கிறீங்களா? பிசாசு நம்மளை எவ்வளவு வஞ்சிச்சுட்டான் பாத்தீங்களா? ஆடு மாடுகளை நிறுத்துறான், குழந்தைகளை நிறுத்துறான், அல்லது ஸ்திரீகளை நிறுத்தி வைக்கிறான், நம்முடைய வீட்டில் உள்ள யாரோ ஒருத்தரை வஞ்சித்து நிறுத்தி வைக்கிறான். ஆனால் நம்ம சுதந்திரத்தை கொண்டாடுறோம். இது அர்த்தமே இல்லையே. பிசாசு தந்திரமாய் வேலை செய்கிறான். நம்ம குடும்பமா, நம்ம ஆடு மாடுகள், நம்முடைய குமார குமார்த்தி எல்லாரும் ஆராதிப்பது அவனுக்கு பிடிக்கல. அவன் தந்திரமா வேலை செய்யறான். பார்வோனே, உன் தந்திரம் எனக்கு தெரியும், எங்களுக்கு எல்லாரும் வேணும், நாங்க எல்லாரும் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம். ஆடு மாடை நிறுத்துறியா? இல்ல, நான் கர்த்தருக்கு போய் பலி செலுத்தணும், கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும். இன்னைக்கு பிசாசு குடும்பத்துல என்ன பண்றான் தெரியுமா? எல்லாரும் சர்ச்சுக்கு எல்லாரும் வருவாங்க, ஆனா சர்ச்சில் வந்து கர்த்தருக்கு கொடுக்கிற காரியத்துல பிசாசு அவங்கள தந்திரமா வச்சிருப்பான். சர்ச்சுக்கு வந்தாச்சு, இதுல என்ன இன்னும் கொடுக்க வேண்டியது வேற, அதெல்லாம் கொடுக்க வேண்டாம், தேவையில்லை, சர்ச்சுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பார்வோனின் தந்திரம். சுதந்திரமா வந்துட்டோம் சர்ச்சுக்கு, ஆனா கொடுக்கணுமா? வேண்டாம் வேண்டாம், ஆடு மாடுகள்லாம் அப்படியே வச்சுக்கலாம், வேண்டாம் கொடுக்க வேண்டாம், அப்படியே ஆடு மாடுகள்லாம் கொடுக்க வேண்டாம், நம்ம அப்படியே தக்க வச்சுக்கலாம், வேண்டாம் கொடுக்க வேண்டாம், செலவாயிடும், அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிசாசு வஞ்சிக்கிறான். இன்னைக்கு வஞ்சித்து கொண்டிருக்கிறான். தந்திரமாய் சுதந்திரத்திலே தந்திரத்தை அவன் செயல்படுத்துகிறான். இந்த 78வது சுதந்திர தினத்திலே அவனுடைய தந்திரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேசம் சுதந்திரமாய் இருக்கிறது, சபை சுதந்திரமாய் இருக்கிறது, கிறிஸ்தவ குடும்பங்கள் சுதந்திரமாய் இருக்கிறது என்று சொல்லி கொண்டாடுகிற நாம் சுதந்திரத்தின் நடுவிலே மத்தியிலே அவனுடைய தந்திரம் செயல்பட்டு எத்தனை பேரை அவன் உள்ளே வந்து வஞ்சித்து தேவ மகிமையற்றவர்களாய் அவன் மாற்றிக் கொண்டிருக்கிறான். வீட்டுல 5 பேர்னா 2 பேர் ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்கிறாங்க, 3 பேர் நிர்விசாரமா இருக்கிறாங்க. அது அவனுடைய தந்திரம்.
வீட்டுல 4 பேரு கர்த்தருடைய சமூகத்துல வர்றாங்கன்னா அதுல ஒருத்தர் கர்த்தருக்கு கொடுக்காம அந்த ஆடு மாடுகள் அப்படி வஞ்சித்து தனக்குள்ளே வைத்திருக்கிறார்கள். அது தந்திரம். தந்திரத்தை அறிந்து கொள்ளுவோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கவனியுங்கள், மோசே கேட்டது நான் ஒருத்தரை விட மாட்டேன், எல்லாரும் எங்களுக்கு வேணும். இதுதான் முழு சுதந்திரம். பார்வோனின் தந்திரத்திற்கு நாம் விழுந்து விடக்கூடாது. நாங்கள் நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தரை சேவிப்போம். நானும் என் வீட்டாரும். இன்னைக்கு ரொம்ப திருப்தி ஆயிட்டோம். நான் மட்டும் ஆண்டவரை பின்பற்றேன், எங்க வீட்டில் யாரும் இல்லை. அது ஒரு திருப்தி. அந்த திருப்தி பிசாசு கொடுக்கறதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா நான் மாத்திரம் இல்லை, என் குடும்பம், நாங்கள் எல்லாரும் கர்த்தரை சேவிப்போம். அப்படி திருப்தி அடைஞ்சிட்டீங்கன்னு வைங்களேன், பார்வோனுடைய தந்திரத்துக்கு நாம் தப்பித்து கொள்ள முடியும். எஸ், நாங்களும் எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த நன்மைகளும் நாங்கள் எல்லாரும் கர்த்தருக்கு சாட்சியாய் ஆராதனை செய்ய வருவோம். ஒருவர் கூட நாங்கள் அதில் இழப்பதற்கு ஆயத்தமா இல்லை. பார்வோனுடைய தந்திரத்திற்கு நாங்கள் விழுந்துவிட ஆயத்தமா இல்லை. நாங்கள் அனைவரும் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடுவோம் என்கிற அந்த முழு சுதந்திரத்தை இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தருவாராக. அப்படி உங்கள் குடும்பங்களிலே பார்வோனுடைய தந்திரங்கள் சூழ்ச்சிகள் இருக்கும் என்றால் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் குடும்பத்தை வஞ்சிக்கிற எல்லா சர்ப்பங்கள், சர்ப்பத்தின் தந்திரங்கள், பார்வோனின் தந்திரங்கள், அவைகளை இயேசுவின் நாமத்தினாலே இந்த வேளையிலே உடைந்து போவதாக. சுதந்திரத்தில் தந்திரம், அவைகளை இந்த நாளிலே நாம் கண்டுபிடிப்போம். ஒரு முக்கியமான சத்தியத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். கொலோசையர் 2வது அதிகாரம் 8வது வசனம், லௌகிக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இன்னும் ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். எபேசியர் 4:14, நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கேதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல். மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கேதுவான தந்திரமுள்ள போதகம் என்று குறிப்பிடப்படுகிறது. கவனியுங்கள் சபையே, தேவ ஜனமே, இந்த கடைசி நாட்களிலே சூதும் வஞ்சிக்கிறதற்கேதுவுமான தந்திரமுள்ள போதகம். சுதந்திரமா இன்னைக்கு வசனம் இப்படி சொல்லுது, பைபிள் இப்படிதாங்க சொல்லுது, நீங்க சுதந்திரங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
பைபிள் உங்களுக்கு என்ன சொல்லுது தெரியுமா? நீங்க சுதந்திரரா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நீங்க என்னன்னாலும் செய்யலாம், உங்க இஷ்டத்துக்கு செய்யலாம். சுதந்திர தினமா கொண்டாடுங்க. சுதந்திரம், உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுங்க. என்ன பாவம் செய்ய பயப்படுறீங்களா? இந்த பாவம் செய்ய பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க, கர்த்தர் எல்லாம் சிலுவையில எல்லாம் சரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நீ சுதந்திரம், நீ அடிமை கிடையாதுப்பா, நீ சுதந்திரம் அப்படின்னு சொல்லி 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 அதுக்குள்ள சில தந்திர போதகத்தை வச்சுட்டான். எவ்வளோ வேதனை தெரியுமா? தந்திரமுள்ள போதகம். போதகம் வேற, தந்திரமுள்ள போதகம். இந்த தந்திரமுள்ள போதகம் புறஜாதிகளுக்கு வராது, கிறிஸ்தவர்களுக்கு, சத்தியத்தை அறிந்த சபைகளுக்கு. இன்னைக்கு ரொம்ப துணிகரமா போயிருச்சு. வேதத்தை எப்படி புரட்டுகிறார்கள்? தந்திரமுள்ள போதகம். கர்த்தர் நமக்கு கொடுத்த சுயாதீனத்தை தவறாக வெளிப்படுத்தி, தவறாக பேசி சபைக்குள்ளேயே சொல்றாங்க, ஓரின சேர்க்கைக்கு நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணி ஜெபம் பண்றோம், திருமணம் பண்ணி வைக்கிறோம்னு சபையில டிக்ளேர் பண்றாங்க. இது தந்திரமுள்ள போதகம். என்ன பாவனால் நீ செய்து கொள்ளலாம், திருவிருந்து எடுத்துக் கொள்ளலாம், உன்னை ஒன்னும் செய்யாது, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது தந்திரமுள்ள போதகம். சபை தந்திரமுள்ள போதகத்தை அறிந்து கொள்ள வேண்டும். தேவ ஜனங்கள் தந்திரமுள்ள போதகத்தை அறிந்து கொள்ள வேண்டும். பிசாசுடைய தந்திரம் என்ன தெரியுமா? ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதுக்கு நேர்மாறா பேசுவான். ஆண்டவர் என்ன பேசினாரோ நம்ம கிட்ட அதற்கு அப்படி நேர்மாறா பேசி நம்மளை குழப்புவான். அதாவது ஒரிஜினல் மாதிரியே இருக்கும், அவன் டூப்ளிகேட் பண்ணிடுவான். பிசாசனுடைய எல்லா காரியத்திலையும் பாருங்களேன், ஒரிஜினல் நான் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரோ அதுக்கு அப்படியே ஒரு டூப்ளிகேட் பண்ணியிருப்பான். நம்ம ஆட்கள் என்னன்னா, சுதந்திரமா இருக்கிறோம், நாங்கள் வந்து அடிமைகள் இல்லை. அஃப்கோர்ஸ் ஆண்டவர் நம்மளை விடுதலை ஆக்கியிருக்கிறார். ஆனா இன்னும் ஒவ்வொரு நாளும் நம்ம தந்திர போதகத்துக்கு நம்ம எச்சரிக்கையா இருக்கணுமே, பாவத்துக்கு விலகி இருக்கணுமே. அதை குறித்த இன்னைக்கு பயபக்தி இல்லாமல் உன் இஷ்டத்துக்கு என்னனாலும் செய்யலாம், உலக காரியம் எதுனாலும் நீ பண்ணிக்கலாம். இது தந்திர போதகம், தந்திர போதகம். 2 பேதுரு 2வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி, வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி. அவங்க அவ்வளோ சீக்கிரம்லாம் இது பண்ண மாட்டாங்க. எவ்வளோ அதான் சொல்கிறேன்ல, ஒரிஜினல் மாதிரியே நல்லது மாதிரியே. பிசாசு எப்பவுமே வந்து கெட்டது மாதிரிலாம் பேச மாட்டான். ரொம்ப நல்லது மாதிரியும், அது ஆவிக்குரிய சத்தியம் மாதிரியும், அதில் தான் வெளிப்பாடு இருக்கிற மாதிரியும், அதுதான் அப்படி தேவன் கொடுத்த வார்த்தை மாதிரியும் டைரக்டா ஆண்டவரே பேசுற மாதிரி அப்படியே காமிச்சு காமிச்சு தன்னுடைய தந்திரத்தை நம்முடைய சுதந்திர வாழ்க்கையில் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா உள்ள நுழைய பண்ணி நம்மளை என்ன பண்ணுவான்? தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதளித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். எவ்வளவு வேதனையான ஒரு காரியம். வேத புரட்டு, தந்திரமாய் வேத புரட்டு. ஆதி அப்போஸ்தலர்கள், ஆதி நாட்கள் சபைகள் நமக்கு கொடுத்த இந்த மூல உபதேசங்கள், இவற்றை இன்றைக்கு திரித்து அதை அது அது ஒரு அலங்காரமா அதை வேற மாதிரி ஜோடித்து இதுதான் சத்தியம்னு சொல்லி நம்மளை நம்ப பண்றாங்க. நம்மளையே விழப்பண்ணுகிறார்கள். சபைகளே வஞ்சிக்கப்படுகிறது. பல நாட்கள் பல வருடங்கள் சத்தியத்துல உறுதியாக இருந்தவர்கள் கூட இந்த தந்திரமான வேத புரட்டுகளுக்கு விழுந்து விட்டார்கள். உங்களுக்கும் இந்திய தேசத்திற்கும் இது ஒரு எச்சரிப்பாய் இருக்கட்டும். சுதந்திரத்தில் இன்றைக்கு தந்திரம் வந்து விட்டது. திருச்சபைகளுக்குள்ளே தந்திரம் வந்து விட்டது. சுதந்திரமாயிருக்கிற திருச்சபையே, உனக்குள் சில தந்திரங்கள், தந்திரமான வேத புரட்டுகள் வந்து விட்டதே. கர்த்தர் வேதனையோடு இருக்கிறார். 78வது சுதந்திரத்தை நினைக்கிற நாம் சுதந்திரத்தில் இருக்கிற தந்திரத்தை மறந்து விட்டோமே. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சபையில் இருக்கிற வாலிபர்கள், சபையில் இருக்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், ஈவன் மினிஸ்டர்ஸ் ஆஃப் காட், ஊழியக்காரங்களையே அந்த வேத புரட்டுகள் வழிவிலக பண்ணுகிறதே. ஆண்டவரையே மறுதளிக்கிற சூழ்நிலையில வந்துருச்சு. தேவ பிரசன்னத்துல உபவாசத்தோடும் கண்ணீரோடும் எழுதின பாடல்கள் பாடின தேவ சபைகள் எங்கே? இன்றைக்கு சுதந்திரங்கிற பேர்ல சினிமா பாடல்களை சபையில கையத்தட்டி உற்சாகமா பாடி கர்த்தருக்கு விரோதமாய் வேத புரட்டுகளை செய்கிறவர்கள் எங்கே? வேத புரட்டு தந்திரமாய் வேலை செய்கிறான். தந்திரங்கள் இவ்வளவு சபையை வஞ்சித்திருக்கும் போது, பிசாசு வந்து இவ்வளவு தூரம் வஞ்சித்திருக்கும் போது, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சித்திருக்கும் போது நாம் சுதந்திரத்தை நினைத்து கொண்டாடுவதிலே அர்த்தமே இல்லை. தந்திரமா இன்னைக்கு சபைக்குள்ள கிரியை செய்யறான், தந்திரமா ஆராதனை வீரர்களுக்குள்ள கிரியை செய்கிறான், தந்திரமா பிரசங்கியாளர்களுக்குள்ள கிரியை செய்கிறான், தந்திரமா நம்முடைய குடும்பங்களுக்குள்ள கிரியை செய்கிறான். இவைகளை குறித்த அறிவை கர்த்தர் நமக்கு தருவாராக. தெளிவான பார்வையை கர்த்தர் நமக்கு தருவாராக. சுதந்திரத்தில் ஒரு தந்திரம் இருக்கிறது.
இந்த சர்ச்சுக்கு போங்க, உங்களெல்லாம் அங்கே எந்த ரூல்ஸோ அல்லது இந்த கட்டளைகளை இந்த மாதிரி காரியங்களெல்லாம் பேச மாட்டாங்க. அந்த சர்ச்சுக்கு போங்களேன், நீங்கள் ரொம்ப சுதந்திரமா, ரொம்ப சுதந்திரமா இருக்கலாம். சபைங்கிறது சுதந்திரமான இடம்தான். அப்படி சொல்லி சொல்லி ரொம்ப சுதந்திரத்துல தந்திரத்தை உள்ள வச்சுட்டான். இப்ப அதனால என்ன ஆயிருச்சு? வேத புரட்டு பெருகிருச்சு, வேத புரட்டு பெருகிருச்சு. ஆண்டவர் உபவாச நாட்களில் இருக்கும்போது பிசாசு என்ன பண்ணான்? எல்லா காரியங்களும் காமிக்கிறான். இதெல்லாம் நான் தந்துடுறேன். சுதந்திரங்கிறது ஒரு ஆசீர்வாதம். நம்மளே சுயமா எதனால முடிவு பண்ணிக்கலாம், சுய ஆட்சி எல்லாமே அதுல வந்துருதே, எல்லாம் அதுல ஒரு தந்திரம். ஆனா நீ என்னை வர்ஷிப் பண்ணு, நீ என்னை விழுந்து பணிந்து கொண்டா நான் இதை உனக்கு தந்துடுறேன். புரியுதா உங்களுக்கு? தந்திரம், சுதந்திரத்தை தர்றேன், அதுக்குள்ள ஒரு தந்திரம், நீ என்னை வர்ஷிப் பண்ணுன்னு சொல்லி பிசாசு ஆண்டவரை கேட்டான். அதற்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினால பதில் கொடுத்தார். இன்னைக்கு பிசாசு சுதந்திரமா அதை தர்றான் இதை தர்றேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அதுக்குள்ள மறைவா ஒரு தந்திரத்தை வச்சிருக்கிறான். ஒரு உதாரணத்தை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். நீங்க நிறைய விளம்பரங்களை பாருங்களேன். விளம்பரத்துல நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த ஆடி மாதத்துல நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருப்பாங்க. ஆஃபர்ஸினுடைய ப்ரைஸ் எல்லாம் பெருசு பெருசா இருக்கும். ஆனா கீழே ஒரு இடத்துல சின்னதா பாத்தீங்களா கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு போட்டிருப்பான். அது ரொம்ப சின்னதா இருக்கும். அதுதான் அவங்க தந்திரம். அவங்க ப்ராடக்டை சேல் பண்றதுக்கு அதனோட ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப அப்படி இப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா கீழே பாத்தீங்கன்னா கண்டிஷன்ஸ் அப்ளை அல்லது முதலில் வருகிற 100 பேருக்கு மட்டும். அதெல்லாம் ஒரு சின்ன தந்திரம். சின்ன சின்ன தந்திரத்தை உள்ள வச்சு அவங்க அந்த சுதந்திரத்தை விற்கிறாங்க. இது போலதான் இன்னைக்கு சபைக்குள்ள பெரிய பெரிய காரியங்களை பிரம்மாண்டமா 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 காமிச்சு, ஓ இந்த உலகத்தையே காமிக்கிறவன் கண்ணுக்கு முன்னாடி இந்த தோட்டத்துல இருக்கிற எல்லாத்தையுமே நீ சாப்பிடலாம்ல, அப்புறம் இதை அவனே சாப்பிடக்கூடாதுங்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு தந்திரமா தந்திரமா சின்ன காரியம். அது என்னப்பா உன் குமாரர் குமாரத்திகளை கேட்கிற, நீ போ சர்ச்சுக்கு, உன் வாலிப பிள்ளைகள் எல்லாம் நான் விட முடியாது, உன் ஆடு மாடுகள் எல்லாம் விட முடியாது, எல்லாத்தையும் கூட்டு போ, மத்த எல்லாத்தையும் கூட்டு போ, இதை மட்டும் வேண்டாம். தந்திரம், தந்திர வார்த்தை. தயவு செய்து தயவு செய்து சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு நினைச்சிட்டு நம்ம நிர்விசாரமா இருக்காம அதுல மறைஞ்சிருக்கிற தந்திரத்தை கண்டுபிடிக்க ஆவியானவர் நமக்கு வெளிச்சமுள்ள மனக்கண்களை, பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வாராக. இந்திய தேசம் இன்றைக்கு சுதந்திரத்தில் இருக்கிறது. ஆனால் எவ்வளவு தந்திரம் கவனிங்க. எவ்வளவு சலுகைகள் அரசாங்கம் சொல்றாங்க, எவ்வளவு காரியங்களை அறிவிக்கிறாங்க, திட்டங்களை அறிவிக்கிறாங்க. ஆனா அது எல்லாத்திலுமே மறைமுகமா அவன் ஒரு தந்திரத்தோட செயல்படுறான். அந்தி கிறிஸ்து தன்னுடைய ஆட்சிக்காக அநேக காரியங்களை மறைமுகமாய் தந்திரமாய் கிரியை செய்கிறான். இன்னைக்கு எல்லாம் அப்படி இருக்கு, பிரம்மாண்டமா அது நடக்குது இது நடக்குதுன்னு பெருமைப்படுற நாம அதுக்கு உள்ள மறைஞ்சிருக்கிற ஒரு தந்திரம் இருக்கிறது.
அதை கண்டுபிடிப்போம். இந்திய தேசத்துல, சபையில, குடும்பங்களிலே சுதந்திரத்தை நினைக்கிற நாம் தந்திரத்தை கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சு மோசே மாதிரி நாங்கள் ஒருத்தரை கூட இழக்க மாட்டோம். பார்வோனே, உன் தந்திரம் எனக்கு தெரியும், உன்னுடைய வஞ்சிக்கிற அந்த வஞ்சனை எனக்கு தெரியும். நாங்கள் ஒருத்தரை இழக்க விரும்பவில்லை. நாங்கள் எல்லாரும், சேனைகள் எல்லாரும், நானும் என் வீட்டாருமோ கர்த்தரை சேவிப்போம். தந்திரமான வேத புரட்டுகள் அவைகளையெல்லாம் உடைத்து, உன் தந்திரம் எனக்கு தெரியும், உன் தந்திரம் எனக்கு தெரியும், அதில் நாங்கள் விழுந்து போக மாட்டோம். கர்த்தருடைய வேதத்தை முழுவதும் ஆராய்ந்து சரியான சத்தியத்தை, சரியான காரியங்களை கண்டுபிடித்து நாம் கர்த்தருக்காக இந்த கடைசி நாட்களிலே, இந்த வருகிற நாட்களிலே சாட்சியாய் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. சுதந்திரத்தில் ஒரு தந்திரம் மறைந்திருக்கிறது, தந்திரம் மறைந்திருக்கிறது. ஆவியானவர் இந்த வசனங்களினோடு கூட அதிக அதிகமாக இடைப்பட்டார். அதனால தான் அதை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். சுதந்திரத்தில் ஒரு தந்திரம். ஒரு கூட்டத்தை வஞ்சிக்கிறான், ஒரு கூட்ட சபைகளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். தேவனுடைய பரிசுத்த பலிபீடம் இன்றைக்கு தந்திரத்தினாலே நிரப்பப்பட்டு, தந்திரத்தினாலே வஞ்சிக்கப்பட்டு பலிபீடங்கள் பாகாலின் பலிபீடங்களாய் மாறிவிட்டது. கர்த்தருடைய பலிபீடங்கள், கர்த்தருக்கு பலி செலுத்துகிற பலிபீடங்கள் பாகாலின் பலிபீடங்களாக, பாகாலுக்கு ஆராதனை செய்கிற இடமாக, அதாவது வெளியே கர்த்தருக்கு பண்டிகையும் உள்ளே பாகாலுக்கு ஆராதனையும் என்கிற பிரகாரம் இன்றைக்கு தந்திரமாய் தன்னுடைய உபதேசங்களை உள்ள கொண்டு வந்து ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். தந்திரங்களை அறிந்து கொள்ளுவோம். சபைக்கு கர்த்தர் நல்ல சுதந்திரமான நாட்களை கொடுத்திருக்கிறார். இன்னும் நம்ம சுவிசேஷம் பிரசங்கிக்க முடியல, இன்னும் ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்த முடியலன்னு சாக்கு போக்கு சொல்லுவதற்கான நாட்கள் இல்லை. எவ்வளவோ நெருக்கம், அவங்க பிரச்சனை பண்ணிட்டாங்க, இவங்க பிரச்சனை பண்ணிட்டாங்க. இல்லை இல்லை இல்லை, கர்த்தர் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறாரு. இப்படி இது பண்ண முடியாது, அது பண்ண முடியாதுன்னு சொல்றதே ஒரு தந்திரம் தான். ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கரம் குறுகி போகல. அவர் இப்பொழுதும் தம்முடைய தேசத்துல கிரியை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். நாம் தான் சில தந்திரத்தில் விழுந்து விட்டோம். வேதம் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறது, சத்தியம் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறது, பரிசுத்த ஆவியானவர் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். எகிப்து என்னும் அடிமைத்தனத்திலிருந்து கானானுக்கு சுதந்திரவாளியாக, சுதந்திர தேசமாக கர்த்தர் நமக்கு அதை கொடுத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான ஜனமே, பாவத்திலும் சாபத்திலும் நீ அடிமையாய் இருப்பது அவருக்கு சித்தமல்ல. உன்னை சுதந்திரராய் மாற்றியிருக்கிறார், சுதந்திரவாளியாய் மாற்றியிருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த நாளிலே சுதந்திரத்தில் இருக்கிற தந்திரம், இன்னைக்கு ஆண்டவரே எங்கள் விடுதலையை கொண்டாடுகிற நாங்கள் அதிலே மறைந்திருக்கிற, இன்னும் நாங்கள் விடுதலையாக்கப்படாமல் சில தந்திரத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை என் ஜனங்களுக்கு, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே கர்த்தர் தந்தருளும்படியாய் நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, தந்திரமான கள்ள உபதேசங்களுக்கு, வேத புரட்டுகளுக்கு ஜனங்கள் தப்பித்துக் கொள்ள, சபை தப்பித்துக் கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவீராக. நாங்களும் எங்கள் வீட்டாரும் நாங்கள் ஒருவர் கூட ஆண்டவரை தவறாமல் எல்லாரும் உம்மையே நேசிக்க, அந்த ஆண்டவரை சத்தியத்தில் நிலைத்து நிற்க, தந்திர மாயமாலங்களுக்கு விழுந்து விடாமல் சத்தியத்தில் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். வருகை பரியந்தம் அதில் நிலைத்திருக்க எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும், எங்கள் இந்திய தேசத்தையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் இந்திய தேசத்திலே ஆண்டவரே மறைவாக செயல்படுகிற தந்திரங்கள், அரசாளுகிறவர்களுக்குள்ளே தந்திரமாய் செயல்படுகிற ஆவிகளை நாங்கள் அத்தமாக்குகிறோம். கர்த்தருடைய ஆளுகையின் தேசத்திலே விளங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், என் தேச தலைவர்களை ஆசீர்வதியும், ஜனங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.